Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைலில் vendaikkai pachadi recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சிம்பிளாகவும் இருக்குங்க, சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புதிய மெத்தடில் இருக்கும். நல்லா காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 6லேருந்து 7 வெண்டைக்காய் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வறுத்ததும் இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக புளி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேணாங்க. 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பச்சடி பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்குங்க. ஆந்திரா சைடு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் அதிகமாக சேர்ப்பாங்க. நான் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் மிளகாய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கல்லில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு 2லேருந்து 3 பல் பூண்டு சேர்த்து இதை வந்து முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா 1 2 தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த தக்காளியும் மிளகாயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து 1 2 வந்து தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா மிக்சியில் வந்து ஒரு 2 சுற்று விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வந்ததும் இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வெண்டைக்காயை சேர்த்து அதையும் நம்ம மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். சிம்பிளாக தாங்க இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே. இப்போ இதே இதில் நம்ம வெண்டைக்காயை சேர்த்து நம்ம வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி எடுத்தால் போதும். இப்போ இது கூடவே நம்ம முன்னதாக தட்டி எடுத்து வச்சுருந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
நல்லா தட்டி எடுத்துகிட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம வந்து சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சூடான சாதத்து கூட ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.